Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வாழ்வில் வளம் சேர்க்கும் aadiperukku valipadu வீட்டில் எப்படி செய்வது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் என்றாலே அதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்தது தான். அதிலையும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18ஆம் பெருக்கு அப்படின்றது மிக மிக முக்கியமான நாள். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த நீருக்கு, அந்த ஆற்றுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கும் ஒரு நாள் தான் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு. இந்த நாளில் எந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீரும் புனிதத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அதில் கங்காதேவியும் காவிரி தாயும் எழுந்தருள்வதாக ஒரு ஐதீகம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை ஒரு செம்பு பிடிச்சு வச்சாலே அன்றைய தினம் அதில் கங்கையும் காவிரி தாயும் எழுந்தருள்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் இருந்தபடியே அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பூஜை செய்யலாம். அதே போல் விவசாயம் செழிப்பதற்கு விவசாயிகள் நன்றி தெரிவிக்கும் ஒரு நாளாகவும், புதிதாக திருமணமானவர்கள் தாலி பிரித்து கோர்ப்பது, புதிய பொருட்களை வாங்குவது, இது எல்லாமே அன்றைய தினம் மக்கள் கொண்டாடுவார்கள். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடிப்பெருக்கு இந்த வருடம் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. ஆடிப்பெருக்கு தமிழர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய தமிழர்களின் பாரம்பரிய ஒரு கொண்டாட்டமாக, திருவிழாவாக காலம் காலமாக இருந்து வருகின்றது. இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில்தான் விவசாயிகள் பார்த்திங்கன்னா காவிரி தாய்க்கு நன்றி தெரிவித்துவிட்டு அவர்களது அந்த உழவு பணியை ஆரம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த ஆடி 18ஆம் பெருக்கு கொண்டாடப்படுகின்றது. ஆடியில் பெரும்பாலும் நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா எந்த காரியம் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். சுப காரியங்களாக இருக்கட்டும், தொழில் தொடங்குவதாக இருக்கட்டும், தங்கம் வாங்குவதாக இருக்கட்டும், இங்கே என்ன செஞ்சாலும் அது உங்கள் வீட்டில் பல மடங்கு பொங்கி பெருகும். அதுதான் இந்த நாளோட ஒரு சிறப்பு. இந்த நாளில் பார்த்திங்கன்னா கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, ஆற்றுப்படுகை ஓரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த ஆற்றங்கரையில் ஒன்று கூடி அந்த விவசாய பணிகள் சிறப்பாக நடப்பதற்கும், முன்னாடி அந்த விவசாயத்தை செழிக்க வைத்ததற்கும் காவிரி தாய்க்கு நன்றி தெரிவித்து விட்டு அவங்க பூஜையை ஆரம்பிப்பாங்க. பூஜையை செய்வாங்க. பல கொண்டாட்டங்களில் அவங்க ஈடுபடுவாங்க. அதனால தான் அந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றதும் பழமொழியாக சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக விவசாயிகள் இந்த ஆடி 18ஆம் பெருக்க ஒரு சிறப்பான நாளாகவே அவங்க கொண்டாடுவாங்க. மேலும் பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த அற்புதமான ஆடி 18ஆம் பெருக்கில் அந்த ஆற்றங்கரையோரம் கூடி அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து பூஜைகள் செய்து அந்த காவிரி தாய்க்கு மரியாதை செய்து தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. புதிதாக கல்யாணம் ஆனவர்கள், அதே போல் திருமணமான பெண்கள் எல்லாருமே அந்த மூத்த சுமங்கலிகள் கைகளால் அந்த புது தாலி கயிறு மாற்றிக்கொள்வது அப்படின்றது காலம் காலமாக நடந்து வருகின்ற ஒரு அற்புதமான சடங்கு.
இந்த ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பல்வேறு கோவில்கள்லேயுமே சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடைபெறும். மேலும் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு ஸ்ரீரங்கத்தில் மிக மிக விமர்சையாக திருவிழாவாக நடைபெறும். அதிலும் பார்த்திங்கன்னா அந்த ரங்கநாதர் சுவாமி அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறைக்கு இந்த நாளில் அந்த ரங்கநாதர் எழுந்தருள்வார். காவிரி ஆற்றில் எழுந்தருள ரங்கநாதர் சுவாமி சார்பில் புடவை, பாக்கு, ஆபரணங்கள், வெற்றிலை அனைத்தும் வைத்து காவிரி ஆற்றுக்கு அந்த சீர் கொடுக்கும் வைபோகமும் இந்த நாளில் செய்வாங்க. இந்த ரங்கநாதர் எழுந்தருளும் காட்சியை காணவும் அந்த சீர் கொடுக்கும் காட்சியை காணவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த காவிரி ஆற்றங்கரையோரம் கூடுவார்கள். இதற்கு ஒரு புராண கதையும் இருக்கின்றது. பலரும் பாவங்களை போக்கிக் கொள்ள அந்த கங்கை நதியில் போய் நம்ம குளிச்சுட்டு நீராடிட்டு வந்தால் நமது செய்த தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அந்த கங்கை நதி பெருமாளிடம் கேட்டுச்சான், எல்லாரும் என்னிடம் மூழ்கி குளித்து அவங்களுடைய பாவத்தை போக்கிக்கிறாங்க, அந்த பாவங்களை எல்லாம் நான் எப்படி போக்கிக் கொள்வது அப்படின்ற மாதிரி அந்த கங்காதேவி பெருமாளிடம் கேட்டாங்களாம். அதற்கு பெருமாள் இந்த மாதிரி ஆடி 18ஆம் பெருக்கு அன்று காவிரிக்கு நீ நீராடினாலே போதும், அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி புண்ணியத்தை பெறுவாய் அப்படின்னு சொல்லி அந்த கங்கைக்கு சொன்னாராம் ஸ்ரீ ரங்கநாதர். கங்காதேவியும் மகிழ்ச்சியாக அந்த ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம் ஆகிய இடங்களுக்கு சென்று ரங்கநாதரை வணங்கி காவிரியில் நீராடுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இதைத்தான் ஆடிப்பெருக்காக நம்ம கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுகின்றார்கள். அதனால் அன்றைய தினம் இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகள்லையுமே இந்த கங்காதேவி எழுந்தருள்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் புண்ணிய நதிகளில் நீராடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான, இன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பலனை கொடுக்கும். புண்ணிய நதிகளுக்கு செல்ல முடியாதவர்கள் எந்த இடத்துல ஆற்றங்கரையாக இருந்தாலும் சரி, சின்ன குளக்கரையாக இருந்தாலும் சரி, அனைத்து இடத்துலையுமே காவிரியும் கங்காதேவியும் இருப்பாங்க. அதனால் இந்த அற்புதமான தினத்தில் நீங்கள் போய் நீராடினாலே போதும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரியான இடம் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டிலையே தாராளமாக நம்ம வீட்டு தண்ணீர்லேயே அந்த கங்காதேவியும் காவிரி தாயும் நிச்சயமாக எழுந்தருள்வாங்க. அவங்கள மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரு செம்பில் நீங்கள் தண்ணீர், அந்த சுத்தமான தண்ணீரை பிடித்து வைத்து கொள்ளுங்கள். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரியான பொருட்களை, ஒரு நல்ல ஒரு மணமான பொருட்களை போடுங்க. பூக்களை போடுங்க. போட்டு அதை பூஜை அறையில் வச்சுட்டு அதை நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு எடுத்து தலையில் தெளிச்சுக்கலாம். வீடு முழுவதும் தெளிக்கலாம். அல்லது குளிக்கின்ற நீரில் நம்ம கலந்து குளிக்கலாம். காவிரி தாய்க்கு நன்றி தெரிவித்து நம்ம வீட்டிலேயே இந்த பூஜையை எளிதாக நம்ம செய்யலாம். இதே அந்த ஆற்றுப்படுகை ஆற்றங்கரையோரம் பெண்கள் பூஜை செய்யும் பொழுது அந்த காவிரி தாய்க்கு சீதனமாக காதோலை, கருகமணி, வளையல், அவங்களுக்கு பிடித்த அந்த நிறத்தில் சேலை, இது கூட வச்சு கும்பிடுற பழக்கம் இருக்குது. சீதனம் கொடுக்கின்ற பழக்கம் இருக்குது. அட்சதை, பழங்கள், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு அவங்க வந்து பூஜை செய்வாங்க. நிறைய சாப்பாடு செஞ்சுட்டு போய் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் எளிமையாக இந்த மாதிரி முடிஞ்சால் அந்த காதோலை, கருகமணி, வளையல் இதெல்லாம் வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை, பாக்கு, பழங்கள் வச்சு இந்த தண்ணீரையும் வச்சு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தாராளமாக மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு அந்த தண்ணீரில் பூஜை செஞ்சு காவிரி தாயை நீங்கள் வந்து வணங்குங்க. இந்த மாதிரி வணங்கினாலே அந்த காவிரி தாயின் அருளும் அந்த கங்காதேவியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சகல விதமான பாவங்களும் நீங்கி புண்ணியம் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நீங்கள் மறக்காதீங்க. இந்த மாதிரி வீட்டில் சின்ன பூஜையாவது செய்யுங்க. அல்லது புண்ணிய நதிகளுக்கு பக்கத்தில் இருக்கிறீங்கன்னா போய் புனித நீராடிட்டு அந்த நதிக்கு ஒரு சூடம் ஏற்றியாச்சும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் அனைத்து விதமான சகல செல்வங்களும் பொங்கி பெருகும். அதே போல் இந்த தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பெண்கள் எந்த நேரத்தில் செய்வது அப்படின்றத பற்றி இன்னொரு பதிவு வந்து நான் போடுறேன். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் தாலி பிரித்து கோர்க்கிறதோ அல்லது தாலி பிரித்து கோர்க்காத பெண்கள் எப்படி அந்த தாலியை வச்சு பூஜை செய்கிறது அதை பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.